இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மழையை பற்றின தொடர்ச்சியான தொடர் தகவல்களை தான் பார்த்துட்ருக்கோம். அந்த வரிசையில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது மழைக்காலம் அப்படின்னாலே நம்ம எல்லாருக்குமே தெரியும், மழை கொட்டி தீர்த்து பூமிக்கு தேவையான தண்ணீரை வந்து பூமி உறிஞ்சிட்டு மிச்சம் இருக்கிற தண்ணி வந்து ஓடையாக போய் ஆற்றுக்கு போய் ஆற்றிலிருந்து கடைசியாக போய் சேர்கிற இடம் பார்த்திங்கன்னா கடல். இதுதான் இயல்பு. ஆனால் சில பேர் புரியாமல் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மழை தண்ணி வேஸ்ட்டாக போகுது, கடலில் போய் வேஸ்ட்டாக கலக்குது அப்படின்னு. ஆனால் அது தப்பு. என்ன அப்படின்னா, குறிப்பிட்ட அளவு தண்ணீர் வந்து கண்டிப்பாக கடலில் போய் கலந்தே தீரணும். ஏன்னா அதுதான் விதி, அதுதான் ஒரு சூழல், இயற்கை சூழல். அப்போ அப்படி கலக்கும் போது அந்த தண்ணீர் வந்து உப்பாக மாறி கடல் நீர் வந்து திரும்ப மேகமாக மாறி மறுபடியும் மழையாக நம்மளுக்கு தானே பொழியுது. ஸோ கடலில் போய் கலக்கிறது தப்பு இல்லை. பூமிக்கு தேவையான தண்ணி அதை எடுத்துக்கிட்டு மிச்சம் வந்து அது கண்டிப்பாக கடைசியாக கடலில் போய் தான் சேரணும். அதனால் நம்ம அதுக்காக கவலைப்படக்கூடாது. அதனால் ஐயோ வீணாக போச்சு அப்படின்னுலாம் நம்ம ஃபீல் பண்ணக்கூடாது. அதுக்கு பதிலாக நம்ம இப்படி செய்யலாம். என்ன அப்படின்னா, வேஸ்ட்டாக எங்கே போகுது? இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்குள்ளே வருது, வெளியில் ரோட்டில் வருது. ஸோ வீட்டுக்குள்ளே வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நம்ம என்ன பண்ணணும், கொஞ்சமாவது சுற்றி ஒரு கொஞ்சோண்டு சென்ட்டாவது மணலாக விடணும். ஆனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய ஃப்ளாட்டில் பார்த்தீங்கன்னா மணலை தேடினா கூட கிடைக்காது. ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் cement டை போட்டு அடைச்சிடுறாங்க. இப்போ தண்ணி போகிறதுக்கு எங்கே இருக்குது வழி? வெளியில் தான் வரும். கொஞ்சம் ஹைட்டாக புதுசாக கட்டின ஃப்ளாட் பார்த்தீங்கன்னா பிரச்சனை இல்லை, கொஞ்சம் நாளைக்கு அவங்க ஜாலியாக இருப்பாங்க. திரும்பவும் ரோடு ஏறும்போது அவங்க திரும்ப இறங்குவாங்க. இதே வேலையாக போச்சு. யார் முதல்ல ஏறுறா, யார் முதல்ல இறங்குறா பில்டிங் அப்படின்னு தான் ஒரு காம்படிஷனாக போயிட்டுருக்கு. ஸோ தயவு செஞ்சு ரியல் எஸ்டேட், ரியல் பில்டர்ஸ், இனிமேல் நீங்கள் கட்டுற வீட்டில் கொஞ்சமாவது மணலை விடுங்க, கார்னர்ஸ்லேயாவது கொஞ்சம் மணல் விடுங்க. இல்லைனா ரெயின் ஹார்வெஸ்டிங்கை நீங்களே பண்ணி கொடுத்துருங்க, அது இன்னும் நல்லாயிருக்கும். சரி, இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, அதாவது நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஒரு ஒரு வருஷமும் ஏதாவது ஒரு அணையை பற்றி நம்ம கண்டிப்பாக நியூஸில் பார்த்துருப்போம். இந்த வருஷம் இந்த அணை இந்த அணை வந்து வரலாறு காணாத அளவுக்கு வெள்ளம் பெருக்கெடுத்ததுனால தடுப்பணைகள்லாம் உடஞ்சி இப்படி வெளியில் விட வேண்டியதாயிடுச்சு அப்படி இப்படின்னு ஏதாவது ஒரு நியூஸ் மாறி மாறி வந்துட்டே தான் இருக்கும். டூ தௌசண்ட் நைன்டீனில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் சொன்னாங்க, பவானி சாகர் அணை நிரம்பி ஐம்பதாயிரம் கனஅடி நீரை திறந்து விட்டுட்டாங்க பத்து நாளில் அப்படின்னு. இப்போ டூ தௌசண்ட் டுவெல்லில் பார்த்தீங்கன்னா பவானி ஆற்று ஓரம் பல ஆண்டுகளாக இருந்த வண்டல் மண் வந்து தூர்வாரி பூமிக்கு எடுத்து போட்டு இந்த மாதிரி நிறைய கதைகளை நம்ம கேட்டிருப்போம். சாரி, கதைகள் இல்லை, ஒரு சில வார்த்தைகள் உண்மைதான். அதாவது பவானி சாகரோட அந்த அணையோட கொள்ளளவு வந்து நூற்றி இருபது அடி. ஆனால் இன்னைக்கு அதோட கொள்ளளவு நூற்றி ரெண்டு அடி மட்டும்தான், நூற்றி அஞ்சு அடி. இதுக்கு மேலே நீர் வந்து தேங்காது. ஆனால் இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டோம் அப்படின்னா, அணையில் இருக்கக்கூடிய மண் வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சு அடிக்கு மேலே தேங்கி கிடக்குது. ஸோ எப்படி பார்த்தாலும் நூற்றி அடி தண்ணீர் தேக்க முடியாது அப்படின்னு ரொம்ப ஒரு அழகாக, ஒரு ஸ்வீட்டாக, ஒரு விஞ்ஞானபூர்வமான ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுப்பாங்க. அது யார் அப்படின்னா பொதுப்பணித்துறை. சரி, ஓகே, அதை விட்டுருவோம். பொதுவாக தண்ணீர் குறையும் போது அணையில் இருக்கக்கூடிய வண்டலை வந்து விவசாயிங்க கிட்ட கொடுத்துட்டோன்னா அவங்களுக்கு தேவையான அவங்க உபயோகத்துக்கலாம். அதாவது அவங்களுக்கு தெரியும் அதை வச்சு அவங்க என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அணையை தூர்வாரதுக்கு நூறு கோடி செலவாகுதுன்னு சொல்கிறாங்க அரசு. அது எந்த அரசாக இருந்தாலும் சரி, அவங்க சொல்கிற விளக்கம் இதுதான். அப்போ அந்த நூறு கோடி நீங்கள் அங்கே செலவு பண்ணணுமான்னு நீங்கள் அங்கே அழறதுக்கு பதிலாக இந்த பக்கம் நீங்கள் இப்படி செய்யலாமே, தேவையான மண்ணை வந்து நீங்கள் விவசாயிகள் கிட்ட கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து அதை பயன்படுத்திக்கலாமே, ஸோ இப்படி ஏன் மாற்றி யோசிக்கக்கூடாது அப்படின்னு சில ஆர்வலர்களோட கருத்து. சரி, இன்றைக்கி நம்ம நிலைமை என்ன இருக்குது? நம்ம வந்து மழை சீசனில் கப்பலை வச்சு தான் சமாளிச்சுக்கிட்டு இருக்கோம். கொஞ்ச நாளில் அந்த கப்பல் கடைகள் நிறைய வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஸோ நீர்வழி பாதை வந்து ஏகப்பட்டது வந்து ஆக்கிரமிப்புக்கு உள்ளாயிடுச்சு. ஸோ இது வந்து நம்ம அரசு தலையிட்டு செய்யணும், கண்டிப்பாக செய்யணும். அது மட்டும் இல்லாமல் அரசோட சேர்ந்து மக்களும் இணைஞ்சு செஞ்சால் இன்னும் நல்லாயிருக்கும். அதன் வழியில் இன்றைக்கி இருக்கக்கூடிய அரசாங்கம் வந்து பார்த்திங்கன்னா, நம்ம தமிழக அரசு வந்து தமிழ்நாடு கிரீன் கிளைமேட் கம்பெனி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பசுமை பரப்பளவை வந்து அவங்க அறிமுகப்படுத்தியிருக்காங்க. பொதுமக்களோட சேர்த்து அதை ஒரு கம்பைன் சிஸ்டமாக, ஹைப்ரிட்டாக. அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு ரொம்ப பெரிய வரமாக, ஒரு பொக்கிஷமாக இருக்கிறது, எல்லாருமே நம்ம தமிழ்நாட்டை வந்து ஒரு வெறிகொண்டு பார்க்குற ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம கிட்ட இருக்கக்கூடிய இயற்கை வளங்கள், முக்கியமாக மேற்கு தொடர்ச்சி மலை. ஸோ அந்த மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் ஒரு பாதுகாப்பு சட்டம் போடணும். அதுக்கப்புறமா நம்ம கிட்ட இருந்த பனை மரங்கள் நிறைய அழிஞ்சு போச்சு. பனைமரம் எத்தனையோ ஆக்ட் போடுறீங்க நீங்கள், பீட்டா ஆக்ட் போட்டு வச்சிருக்கீங்க, அது வச்சிருக்கீங்க, ஏன் நீங்கள் பனை மரத்துக்கு பாதுகாக்கிறதுக்கு ஒரு ஆக்ட் கொண்டு வர மாட்டீங்க அப்படின்னு எனக்குள்ள ஒரு சின்ன கருத்து. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நைன் நைன் ஏ ஆர்டிக்கல் அரசியலமைப்பு சட்டத்தில் படி நம்ம வந்து இந்த மாதிரி நிறைய ஸ்கீம்ஸும் வந்திருக்கு. ஸோ மக்களும் வந்து நம்மளும் வந்து அரசோட சேர்ந்து இணைஞ்சு நம்மளும் வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை வந்து எடுத்துக்கிட்டு, அதாவது நம்ம நம்ம மட்டும் நல்லா இருந்தால் போதும், நம்ம வீடு வரைக்கும் நீட்டாக இருந்தால் போதும்னு நினைக்காம நம்ம பொதுவாக பொதுவாக யோசித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம இந்த நேச்சுரல் டிசாஸ்டர்லேருந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வரலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம முன்னோர்களோட வாழ்வியல் முறைகள், அதில் ஒளிந்திருக்கும் அறிவியல், இதெல்லாம் தயவு செஞ்சு சிலபஸில் வைங்க. இது வந்து கவர்மெண்ட் தான் செய்யணும். ஏன்னா அப்போ தான் அந்த நாலேஜ் வந்து அடுத்த ஜென்ரேஷனுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். சரி நண்பர்களே, நம்ம அடுத்த வீடியோவில் வேறு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் எடுத்து பார்க்கலாம். Thank you.